அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகவிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்ஷா அல்லாஹ். சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி அல்லாஹ் துவா செய்வோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாரும் நல்லா பிஸ்மில்லா சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன், அவுது சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் துவா செய்யுங்க. ம் யா அல்லாஹ், நான் பாடம் ஓதி கொடுக்குறப்போ அவங்களுக்கு பின்னாடி இருந்து தெரியாமல் மறைவாக இருந்து ஓதி கொடுக்குறேன். நீ எனக்கு எப்படி மறைவாக இருந்து எனக்கு என் கல்வி ஞானத்தை அதிகமாக்கினியோ, ரப்பி ஜிதினி இல்மா அப்படின்னா என் கல்வி ஞானத்தை அதிகமாக்கலான்னு கேட்கணும். ரப்பி ஜிதினி இல்மா ரொம்ப சின்ன வார்த்தை தான். அது அரபில் கேட்டாலும் அவனுக்கு பிரியந்தான், நம்ம தமிழில் கேட்டாலும் பிரியந்தான். நம்மளை அவன் தானே படைச்சி வச்சுருக்கான். சரி, அப்புறம் யா அல்லாஹ், எனக்கு எப்படி நீ ஆலிமாக இருந்து என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கி என்னை ராமநாதபுரம் ஜில்லாவில் எல்லா ஊரில் எல்லா மக்களுக்கும் ஓதி கொடுக்க வச்சியோ, அந்த மாதிரி இப்போ உலக மக்கள் உலக மக்களை என் சேனலை பார்க்குறாங்க, எல்லாருமே ஓதிக்கிறாங்க. யாரெல்லாம் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உன்னுடைய ஞானத்தின் அறிவையும் இல்மை இக்லாத்தையும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் பொறுமையையும் நீ கொடுத்துரு ரஹ்மானே. யார் சொல்லுவா கண்டு கொடுத்துடல்லா. உன்னுடைய எல்லா ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும் உன்னுடைய கவியுடைய எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும் இன்னும் எல்லா நல்லடியார் கொண்டும் கிருபை செய்யல்லா. அவங்களுக்கும் கூடல்லா, எனக்கும் கூடல்லா. ஆமீன். சரி, இப்போ என்ன வேறு என்ன கேட்கணும்? அதனால் பாடம் வந்து என்ன நான் சொல்லி கொடுக்குறேன்னு அதை ஓதி முடிங்க. இந்த இந்த முப்பத்தி நாலாவது எழுத்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு எழுத்து தான் இருக்குது. அடுத்த வாரத்தோட இந்த இந்த பாடம் முடிஞ்சிடும். அப்புறம் இன்னும் ஒரு வாரத்தில் அந்த பாடம் ஆரம்பிச்சிட்டோம்னா அப்போ முப்பத்தஞ்சில் எழுத்து நம்ம படிச்சிட்டோம். ஆனால் நான் சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாமே ஞாபகமாக படிக்கணும். அப்புறம் வந்து நொக்கத்துகளை ப ஞாபகமாக படித்தாதான் எழுத்தே நமக்கு புரியும். நொக்கத்து படிக்கலைன்னா எழுத்து புரியாது. ஏன்னா இப்போ மஞ்சள் எது, அரிசி எது, புளி எது, மிளகா எது அப்படின்னு நினச்சிக்குவான் பொம்பளைங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த புள்ளிகளை, புள்ளினா நொக்கத்து, நொக்கத்துன்னு சொல்ல தெரியாதவங்க புள்ளின்னு சொல்லிக்கிறலாம். எதை சொன்னாலும் நல்லா கோவப்பட மாட்டான், ஞாபகத்துக்காண்டி நம்ம சொல்கிறது. அதனால் எந்த ஆலிம்களோ யாரோ இவன் என்ன இப்படி சொல்லி கொடுக்கணுன்னாலும் அதுக்கு நான் பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா அல்லாஹ் எனக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்தான். அதனால தான் நான் உங்களுக்கு அதை மாதிரி சொல்லித்தரேன். ஏன் அப்படி சொல்லித்தரேன்னா, நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேனோ அது மாதிரி நீங்களும் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி தான் நான் ஆசைப்பட்டு உங்களுக்கு அப்படி சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்கள் வந்து என்ன செய்யணும், புள்ளி உள்ள எழுத்தை நல்லபடியாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறணும். மனப்பாடம்னா என்ன? தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் ஒரு நொக்கத்துக்கு கீழே இருந்தால் என்ன எழுத்து, பே அப்படி சொல்லணும். எப்படி பே அப்படி சொல்லணும். ஒரு நொக்கத்துக்கு மேலே இருந்தால் என்ன எழுத்துன்னு கேட்டால் நூனு அப்படி சொல்லணும். ரெண்டு நொக்கத்துக்கு மேலே இருந்தால் என்ன எழுத்து, டே. ரெண்டு நொக்கத்துக்கு கீழே இருந்தால் என்ன எழுத்து, ஏ அப்படி சொல்லணும்.
அந்த மாதிரி மற்ற எல்லா எழுத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், ஞாபகம் வச்சுக்கிறணும். இந்த நான் சொன்ன நாலு எழுத்துக்கு வந்து அந்த உருவங்கள், உருவங்கள்னால் அந்த எழுத்து மறைஞ்சிரும், வெறும் புள்ளி மட்டும்தான் எழுத்து அமையும். மற்றதெல்லாம் எழுத்தோடையும் அந்த ஆமாம் எழுத்தோட புள்ளி இருக்கும், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும். அப்புறம் அலிஃப் எழுத்து முப்பது எழுத்தையும் என்ன செய்யணும், கரைச்சி குடிக்கணும். கரைச்சி குடிக்கணும் என்ன, கரைச்சிக்கிட்டு நம்ம தூக்கி குடிக்கிறது இல்லை, அப்படி மனப்பாடம் பண்ணிக்கிறணும். நான் அப்படி தான் ஓதி கொடுப்பேன். தூக்கத்தை எழுப்பி கேட்டாலும் இப்போ கருப்பாக இருந்தால் அந்த எழுத்து என்ன அப்படின்னா ஐனுன்னு சொல்லணுமே. ஏன்னா அந்த ஐனுக்கு வந்து உருவம் மாறிடும், கருப்பாக போட்டிருப்பாங்க. அதனால் நான் அப்படி சொல்லி கொடுப்பேன். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், என் நான் எவ்வளோ சொல்லி கொடுத்தேன்னா ரொம்ப கொஞ்சம் தான் சொல்லி கொடுத்துருக்கேன், ரொம்பலாம் இல்லை. அரபுல வந்து ரொம்ப எல்லாம் ஈஸியாக வச்சுருக்கான், இலகுவாக்கி வச்சுருக்கான், லேசாக்கி வச்சுருக்கான். என்ன சொன்னேன், முப்பத்தஞ்சு எழுத்துலேயே நம்ம குரானை ஓதலாம். அந்த முப்பது எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த முப்பத்தஞ்சு எழுத்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஓதிடலாம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நம்ம ஓதும் போது ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இன்றைக்கி சொல்லித்தரேன். எதுவும் மறந்துட்டு இப்போ வேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக தேன்னு சொல்லிட்டோன்னு வைங்க, உடனே என்ன சொல்லணும், அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். அப்போ என்ன செய்வான் அல்லாஹ், எந்த தப்பும் நடக்காமல் நம்மளை ஓத வைப்பான். நம்ம ஓதிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது பிழையாக சொல்லிட்டோம்னா நமக்கு தெரியும், நம்ம பிழையாக சொல்லிட்டோம், மறுபடியும் அதை மாற்றுறோம் அப்படின்னா நமக்கும் தெரியும், நம்ம மனசுக்கும் தெரியும், அல்லாஹ்க்கும் தெரியும். உடனே என்ன செய்யணும், மன மனசில் அல்ஹம்துலில்லாஹ், மனசில் அப்படி வாயில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லிடணும். அப்போ அல்லாஹ்வுக்கு நம்மளை என்ன செய்யும், ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோமோ அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் ஓதும்போது சில நேரம் கவனிக்காமல் நானும் தப்பாக ஓதுவேன். அப்போ அதை என்ன செய்வேன், அல்லாஹ் அதை காட்டி கொடுப்பான். அப்போ நான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் அதை ஓதுவேன். அந்த மாதிரி நீங்களும் பாடம் இப்போ மட்டும் இல்லை, உயிருள்ள வரையிலும் ஓதும்போது எந்த இடத்துல தப்பாக ஓதுறோமோ அதை உடனே என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி திருத்தி ஓதணும். அது யாரும் மறக்காதீங்க. இப்போ அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன அர்த்தம், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அர்த்தம். இப்போ ஒரு நாள் மூணு மணிக்கு ஃபோன் வருது. எதுக்கு ஃபோன் வருது எனக்கு தெரியாது, நான் பயந்துட்டேன். ஏன்னா நான் ரெண்டு இருபதுலேருந்து முழிச்சிடுவேன், முழிச்சு ஆறரை வரைக்கும் ஏழு வரைக்கும் வழங்கிட்டு இருப்பேன். இந்த மூணு மணிக்கு ஃபோன் வந்தது, நான் பயந்துட்டேன். என்னடா மூணு மணிக்கு யாரா போடுறா அப்படின்னு பார்த்தா யாரோ ஒரு வாங்க சொல்கிற முத்தலிவான், முத்தலினா முத்தலினா முத்தாலினா சொல்லுவாங்க. அப்போ வந்து எப்படிம்மா இருக்கீங்கன்னு கேட்டார். நம்ம எல்லோரும் எப்படி சொல்லுவோம், இன்ஷா அல்லாஹ் நல்லா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்படி சொல்லாதீங்கம்மா, அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த அல்ஹம்துலில்லாஹ் வந்து கியாம நாள் வரையும் வரும்னாரு. அதனால தான் இன்றைக்கி யாருக்கும் யாருக்கும் சோம்பலேன்னு சொல்லி எல்லாம் நல்லா இருக்கேன்னு கேட்டேன்னா அவங்க நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கம்மா, அது கியாம நாள் வரையும் வருமான்னு சொல்லி நான் சொல்லி கொடுப்பேன். அந்த மாதிரி நம்ம ஓதும்போது பிழை வந்துட்டா நம்ம அல்ஹம்துலில்லான்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான், ரொம்ப பிரியப்படுவான். ஆனால் நம்மளை வந்து பிற பிழை இல்லாமல் ஓத வைப்பான். மறுபடியும் எந்த இடத்துல பிழை வந்தாலும் நான் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுவான்.
அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறவனுக்கு சொல்கிறவங்கள வந்து அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தௌபா, தௌபானா அஸ்தகுல்லா அஸ்தகுல்லா அஸ்தகுல்லான்னு சொன்னால் அது பிழையாக வருதான், கொயினுங்கிற எழுத்து அதில் இருக்கா, நம்ம நொக்கத்தை எடுத்துடுறோமா. அதனால் நான் எல்லாருக்கும் என்ன சொல்லி கொடுத்தேன்னா அல்லாஹ் மகபிரலி வருகம்னின்னு சொல்லி கொடுத்தேன். என்ன செய்கிறேன்? அல்லாஹ் மகபிரலி வருகம்னி. அப்படின்னா என்ன? ரசூலா வந்து சக்கராத் கானில் ஆயிஷம்மா மடியில் அல்லாஹும் மகபிரலி வருகம்னி, அல்லாஹும் மகபிரலி வரு. நம்ம சட்டியில் பொம்பளைங்க வறுப்போம்ல, அந்த வரு நினைவு வரும். அல்லாஹும் மகபிரலி வருகம்னி அப்படின்னா அல்லாஹ் என்னை மன்னிச்சு கருணை காட்டுன்னு அர்த்தம். அதனால் அதை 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 நிறையா சொல்கிறவங்களையும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறவங்களையும் அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். அது எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. எல்லாருன்னா என்ன, என்கிட்ட ஓதுறவங்க, என் சேனலை பார்க்குறவங்க எல்லோரும் இப்போ ஓதுனா தான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும் இல்லை. ஒரு சின்ன விஷயம் என்னம்மா நமக்கு நடந்தாலும், இப்போ நம்ம விழுக போனோம், தவறு விழுக போனோம், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் காப்பாற்றிட்டான். இப்படி எல்லாம் எத்தனையோ விஷயம் நம்ம துனியாவில் நடக்கும், நம்ம வாழ்நாள் பூரா நடக்கும். ஒரு தலைவலி வரும் போயிடும், ஒரு வகுத்த வலி வரும் போயிடும், ஒரு ஜலதோஷம் பிடிக்கும் போயிடும், ஒரு ஜுரம் வரும் போயிடும். அந்த மாதிரி என்ன நடந்தாலும் ஒரு நல்ல செய்தி வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் மாஷா அல்லாஹ் அப்படி சொல்லணும். சரி, இப்போ பாடம் ஆரம்பிப்போமா? சரி, ஓதிட்டா தலா துவா செஞ்சிட்டோமா? ஆமாம். அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் உன் கருணை கிருபை ரஹமத்தும் பரக்கத்தும் உன்னுடைய ஆசீர்வாதமும் யாரத்தோட வார பண்ணிட்டு பரக்கத்து கண்டு எல்லா மக்களும் ஓதிக்கு நல்லா எல்லா மக்களுக்கும் கருணை காட்டு கிருபை செய் ரஹமத் செய் ஆமீன் செய். சரி, அப்புறம் இந்த இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, நான் முடிய போகுது. அதுக்குள்ளே யாரெல்லாம் என்ன ஓதிருக்கோமோ அதை வந்து திரும்ப திரும்ப ஓதி அல்லாட்ட நன்மை அடிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, எழுபது நன்மை, ஏழ்நூறு நன்மை, ஏழாயிரம் நன்மைன்னு அது அவன் இஷ்டத்துக்கு போடுவானான். என்ன போடுவான்? அவன் இஷ்டத்துக்கு போட மாட்டான், நம்மளுடைய எண்ணத்துக்கு போடுவான். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வந்து இதை ஓதி அல்லாட்ட நயமாக நன்மை அடைச்சிக்கிறணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா அம்மா என்ன செய்வான் அல்லா, சரி இவ ஆசைப்படுறா, நம்ம வந்து நம்ம மேலே தானே நம்பிக்கை வைக்கிறா அப்படின்னு என்ன செய்வான் அல்லாஹ், அந்த நன்மையை கூட்டி எழுதுவான். இப்போல்லாம் நாங்கள் வந்து அரை மணி நேரத்தில் ஒரு ஜுசு ஓதுனோம்னா ஒரு நாளைக்கு பத்து ஓதிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமாம், சில நேரம் இந்த இப்படி யூடியூப் யூடியூப் எடுத்தால் உங்கள்கிட்ட பேசினா கொஞ்சம் நேரம் ஆகும். இப்படி சில இந்த நேரத்துக்கெல்லாம் தே தேவையில்லாத தேவையில்லாத வேலை நான் பார்க்கவே மாட்டேன். அந்த ஃபோனில் யார்கிட்டையும் பேச மாட்டேன். யாரும் போட்டால் எடுத்து பேசுவேன். மற்ற நேரமெல்லாம் நான் ஓதுவேன். அப்போ என்ன செய்வேன் மனசில், நமக்கு இதில் வந்து ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை இருக்கே, அப்போ ஒரு ஒரு ஜூஸில் எவ்வளோ எழுத்து இருக்குது அப்படின்லாம் நான் மனசில் நினைப்பேன். அந்த மாதிரி நீங்கள் இப்போ தான் ஓத பழகிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து இப்போ அலிப்பு தான் தெரியுது, பே தெரியுது, அந்த முப்பது எழு முப்பது எழுத்தை திரும்ப திரும்ப ஓதி நன்மை கேட்டு அல்லாட்ட வாங்கிக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் த தயாளக்காரன், தயாள தயாளமானவன், இரக்கமானவன். அவன் என்ன செய்வான்? மாபெரும் கொடையாளி, அவன் மாபெரும் கொடையாளி. அப்போ நமக்கு தருவான் ரப்பு. அதை நினச்சி நீங்கள் அல்லாட்ட துவா செஞ்சு என்ன செய்யுங்க, நீங்கள் அல்லாட்ட ஓதி நீங்கள் வாங்கி கே கேட்டுக்கிறீங்க, வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ நம்ம பாடத்துக்கு போவோம். போன வாரம் என்ன செஞ்சேன்?
ஆமாம், ரேயிலேருந்து சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கி அந்த ரேயிலேருந்து ஆரம்பிப்போம். சரி, இது என்ன நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி டபுள்யூ போட்டால் அதுக்கு பேர் யானா. தமிழ்லனா யானா, யானைக்கு யானா போடுவோம்ல அந்த யானா. இங்கிலீஷ்னா டபுள்யூ. இந்த யானா வந்தால் அதோடைய அர்த்தம், இதோடைய அதோடைய மதிப்பு ரெண்டு ரூபா காயின்ஸு, ரெண்டு ரூபா டபுள். ரெண்டு ரூபா காயின்ஸை நம்ம பார்த்தா என்ன செய்வோம்? ரெண்டு ஒரு ரூபா இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிடுவோம். நம்ம யார்கிட்ட கொடுத்தாலும் ஒரு ரூபா போச்சுன்னு ஒரு ரூபா தாங்கன்னு கேட்போம். கடையில் சாமான் வாங்கினாலும் ஒரு ரூபாய் சாமான் வாங்கிட்டு ஒரு ரூபா தாங்கன்னு கேட்போம். அந்த மாதிரி இந்த யானை அடையாளம் வந்தால் ரெண்டு ரூபா காயின்ஸு நினைவு வச்சுக்கணும்னு சொல்லி தந்தேன். இப்போ ரே ரல்லா, ரே இருக்குது, ரேக்கு சபர் இருக்குது, இது லாமல் சல்லா, லாமல் சல்லா மேலே அந்த யானா இருக்குது. அப்போ யானா இருந்தால் என்ன அர்த்தம்? அது ரெண்டு ரூபா. அப்போ ரெண்டு ரூபான்னா என்ன அர்த்தம்? ரெண்டு லாமல் சல்லான்னு அர்த்தம். அப்போ ஒரு ராம் லாமல் சல்லாவை என்ன செய்யணும்? முதல் எழுத்துக்கு கொடுக்கணும். முதல் எழுத்துனா அதுக்கு முன்னாடி உள்ள வலது பக்கம் உள்ள எழுத்துக்கு கொடுக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ரே இருக்குது, லாமத்துக்கு போட்டோம்னா ரேயை முந்தி சொல்லணும். முந்தி உள்ள எழுத்தை முந்தி சொல்லணும், போடுற எழுத்தை ரெண்டாவது சேர்க்கணும். முந்தி உள்ள எழுத்தை முந்தி சொல்லணும், சேர்க்குற எழுத்தை ரெண்டாவது சொல்லணும். ரெண்டாவதுனா என்ன? முந்தி எழுத்துனா என்ன? ரே. ரே சேர்க்கறது லாமு. ரே லாம் சபரு ரல் வந்துருச்சா? இந்த ரேக்கு என்ன இருக்கோ அந்த சபரை தான் சொல்லணும். சேர் இருந்தால் சேர் சொல்லணும், பேர் இருந்தால் பேர் சொல்லணும். இந்த முதல் எழுத்துக்கு சேரு சபரு பேசு என்ன வருதோ அதை நம்ம சேர்த்து சொல்லணும். இப்போ ரல்லா. அப்போ ரே ரேக்கு சேர் இருந்தால் ரில்லா, பேசு இருந்தால் ருல்லா. இவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஈஸியான பாடம். சரி, ரேலான் ஜபர் ரல், லாமல் சர்லா ரல்லா, அவ்வளோதான். லாமத்துக்கு போட்டோம்னா மிச்சம் லாமல் சர்லா இருக்குது, அதை லாமல் சர்லான்னு சொன்னோம்னா ரல்லா அப்படின்னு வரும். இப்போ ஜேக்கு போகிறோம். ஜேலான் ஜபர் ஜல், லாமல் சர்லா ஜல்லா. இதை ரொம்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை, போன வாரம் சொல்லி கொடுத்த மாதிரியே உள்ள பாடம் தான். ஆனால் அலிபெழுத்து தான் மாறுது. அப்புறம் சல்லா சீன், சீன்லான் ஜபர் சல், லாமல் சல்லா சல்லா. இது ஷீமு, ஷீம்லாம் ஜபர் ஷல், லாமல் சல்லா ஷல்லா. புஷ்பம் அப்படி சொல்லணும்னு அதே தான் சொல்லணும். இப்போ தொல் சல்லா, சாதுலாம் ஜபர் சல், லாமல் சல்லா சல்லா. இது லாது, லாதுலாம் ஜபர் லல், லாமல் சல்லா லல்லா, லல்லா அப்படி சொல்லணும். இது தோ, தோலாம் ஜபர் தல், லாமல் சல்லா தல்லா. இது லல் லல்லா, லோ லோ இருந்ததுனால லோலாம் ஜபர் லல், லாமல் சல்லா லல்லா லல்லா அப்படி சொல்லலாம். ஐன் ஐந்தா ஐநாம் ஜபர் அல், லாமல் சல்லா அல்லா. இப்போ ஒயின், ஒயினாம் ஜபர் ஹொல், லாமல் சல்லா ஹொல்லா, அல்லா ஹொல்லா, அல்லா ஹொல்லா. இப்போ தல்லா லல்லா, தல் தோய்ந்தா தல்லா லல்லா. பாய் தொண்டை குழி கூட அந்த உச்சரிப்பை சரியாக சொல்லணும். இப்போ மறுபடியும் சொல்லித்தரேன், கூட்டணும்னு அவசியம் இல்லை, கூட்டுறது எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, இப்போ சொல்லி கொடுத்துட்டேன். ரல்லா ஜல்லா சல்லா ஷல்லா சல்லா சாது சல்லா, லாது லல்லா, தொல்லா, லல்லா, அல்லா, ஒல்லா, அல்லா ஒல்லா, அவ்வளோதான். இது ரொம்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. நேற்று அந்த போன வாரம் சொல்லி தந்துட்டேன், அதே தான் பாடம். ஆனால் என்ன அழிவெழுத்து மாறுச்சுன்னா இப்போ சொல்லி தந்தேன்ல, ரே இருந்தால் ரல்லா, அழிவு இருந்தால் அல்லா, பே இருந்தால் பல்லா, அவ்வளோதான். தே இருந்தால் தல்லா, சீம் இருந்தால் சல்லா. வேறு எதுவுமே இப்போ சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, இவ்வளோதான் போதும். ஏன்னா நேற்று போன வாரத்து படம் தான் இது. வேறு நம்ம அவசியமாக அது நம்ம வந்து அதை திரும்ப சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்களே புரிஞ்சுக்குங்க. அது மாதிரி ச சாது அந்த சத்து இருந்தால் என்ன செய்யணும்? டபுள்யூ டபுள் நைன்னா ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா காயின்ஸு நினச்சிக்கிறணும். அந்த சத்தை பார்த்ததுமே இது ரெண்டு. எதுக்கு ரெண்டு ரூபா காயின்னு சொல்லித்தரேன்? ரெண்டு ரூபா இருந்துச்சுன்னா அது ரெண்டு ஒரு ரூபா இருக்குன்னு நமக்கு தெரியும். அதனால அதை அந்த சத்து எந்த எழுத்து மேலே இருக்கோ அது ரெண்டு, ரெண்டுனா டபுள்யூ அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சு அதன்படி ஓதி வரணும். ஒன்றுமே இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. போன வாரம் பாடின மாதிரி இந்த பாடம் பாடம் பாடமாக தான். சரி, ஓதிக்கிறீங்கன்னு சொல்லலாம். அப்புறம் அந்த காசா நாட்டு மக்களுக்காக வேண்டிய பாலஸ்தீன மக்களுக்காகவும் எல்லோரும் என்ன போடுறாங்க? துவா செய்யுங்க, துவா செய், துவா தானே நம்ம செய்ய முடியும். இப்போ நம்ம தாய் பிள்ளை அங்கே மாட்டியிருந்தால் நம்ம என்ன செய்வோம்? நம்மளும் போக முடியாது, அவங்களும் வர முடியாது. அப்போ நமக்கு எவ்வளோ கவலை வரும். தூக்கம் வருமா? தூக்கம் வராது. சாப்பிடுமா? சாப்பிட முடியாது. ஐயோ அவள் சாப்பிட்டாலா சாப்பிடல தெரியலன்னு அந்த மனசு வேதனைப்படும். அதனால் எல்லா நேரமும் அவங்களுக்காண்டி துவா செய்யுங்க. நான் எப்படி துவா செய்கிறேன்? அல்லா உன்னுடைய தகுதிக்கு தக்கவாறும் உன்னுடைய ஹபீபுடைய தகு தகுதிக்கு தக்கவாறும் பாலஸ்தீன மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் மன்னித்து அவங்களுக்கு போரை நிறுத்தி கூடலா, சண்டையை நிறுத்தி கூடலா நான் கேட்குறேன். எப்படி கேட்குறேன்? உன்னுடைய தகுதி தக்கவாறும் உன்னுடைய ஹபீபுடைய தகுதி தக்கவாறும் காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ம மன்னித்து உனக்கு த தகு தகுதி தக்கன வந்து மன்னித்து போரை நிறுத்தி கூடலா அப்படின்னு நான் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். இத்தனை நாள் அப்படி கேட்கல. இன்றைக்கி அல்லா தான் சொல்லித்தரேன், நான் அப்படி கேட்கறேன். நீங்களும் கேளுங்க. என்ன கேட்குறீங்க? காசா நாட்டு மக்களுக்கு உன்னுடைய தகுதி தக்கவாறும் உன்னுடைய ஹபீபுடைய, ஹபீப்னா ரசுல்லா, ரசுல்லா த ரசுல்லாவுடைய தகுதி தக்கவாறும் காசா நாட்டு மக்களையும் பாலஸ்தீன மக்களையும் மன்னித்து அந்த போரை சண்டையை நிறுத்தி கூடலான்னு கேளுங்க. இன்ஷால்லா நீங்களும் கேளுங்க. இன்ஷால்லா வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் எல்லாருக்காண்டி துவா செய்யுங்க. என்ன இது எல்லாருக்கான என்ன? மூணு ஆண் பெண்ணுக்கு, மூணு கபராளிகளுக்கு, உங்கள் தாய் தகப்பனுக்கு, உங்கள் பிள்ளைங்களுக்கு. அப்புறம் தொழுகை சொல்லி கொடுத்துருக்கேன். நேற்று திங்கக்கிழமை யாரெல்லாம் தொழுகிறீங்க, யாரெல்லாம் தொழுக தொழுகாம விடாதீங்க. அது இந்த மூணு நாளையில் ரொம்ப ப வேதனைப்படுவாங்க, ரொம்ப சவிப்பாங்க நம்மளை. எல்லா எல்லா மக்களும் அவங்கவுங்க தாய் பிள்ளை வந்து அவங்களுக்கு அந்த வ வணக்கத்தை, அந்த சதக்காவை, அவங்க துவாவை அனுப்பும்போது நம்ம தாய் தகப்பன் செய்வாங்க, கவலையாக பாவம் போல் உட்காந்துருப்பாங்களாம். அதனால் யாரும் தொழுகாமல் இருக்காதீங்க. நான் சொல்லியிருக்கேன், அன்னைக்கே முடியலைன்னா இசாவுக்கு சொல்லுங்கள். அடுத்த நாளில் எப்போ தொழுதுருக்க, உனக்கு சான்ஸ் இல்லை, சுகம் இல்லை, ஊருக்கு போயிட்டோம், ஒரு வேலைக்கு போயிட்டோம், ஒரு அவசரம் வந்துடுச்சு, ஆனாலும் வணங்காமல் இருக்காதீங்க, துவா செய்யுங்க, வணங்கி அப்படி அதை அதை தான் நான் சொல்ல முடியும். உங்கள் தாய் பிள்ளைக்காண்டி நான் சொல் நான் செய்ய முடியாது. இப்போ எங்கள் அம்மா அத்தாவுக்கு நான் செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் வந்து அது என்னது, சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காண்டி எல்லா நேரமும் எல்லா எதுக்காண்டி என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா பண்ணுறவங்க, துவா செய்ய சொன்னவங்க, மாற்று ப மதத்தாருங்க துவா செய்கிற சொல்கிறாங்க, அவங்களும் சதக்கா பண்ணுறாங்க. அப்படி எல்லாருக்குமே நான் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க. எனக்காண்டி என்ன கேட்க போகிறீங்க? ரசூலா பார்க்கணும், காபா பார்க்கணும், நான் கூ- கூனை நிமிந்து நிமிந்து நடக்கணும். இந்த மூணுக்காண்டி எனக்காண்டி துவா செய்யுங்க. யார் துவாவாவது அல்லாஹ் கபூல் செய்வானான்னு ஆசைப்பட்றேன் இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிர தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மதி யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு வ மக்ஃபிரத்து ஆஃபியத்து சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.